CHINMUDRA ARAKATTALAI சார்பாக கபால பைரவர் பூஜை தேய்பிறை அஷ்டமியான நேற்று மாலை சிறப்பாக நடைபெற்றது. சங்கல்பத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பூஜையில் அமர்ந்து பின்பு தங்கள் கைகளால் பைரவருக்கு சங்காபிஷேகம் செய்து அந்த சங்கை பிரசாதமாக பெற்றுச் சென்றனர். இந்த சங்கை வீட்டு பூஜை அறையில் வைப்பதால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கப்பெற்று இல்லம் சகல சௌபாக்கியத்தோடு விளங்கும். இந்திராணி அம்மன் பாதத்தில் வைத்து வீடு வாங்கும், வீடு கட்டும் யோகம் உண்டாக பூஜிக்கப்பட்ட நவரத்தின கற்கள் இலவசமாக வழங்கப்பட்டது. கபால பைரவர் மந்திரத்தால் உச்சாடனம் செய்யப்பட்ட விபூதி பிரசாதம் கொடுக்கப்பட்டது. இந்த விபூதியை நெற்றியில் பூசி வர சகல வியாதிகள் நீங்கி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இந்திராணி சமேத கபால பைரவர் மற்றும் ஸ்வர்ணாம்பிகா சமேத சுவர்ணாகர்ஷண பைரவர் ஹோமத்தின் அருளால் பயங்கள் விலகும், செல்வங்கள் சேரும். இந்த பூஜை முழு வீடியோ எங்களது யூடியூப் சேனலில் லைவில் போடப்பட்டுள்ளது. வீடியோவை முழுமையாக கண்டு பைரவரின் அருளை பெறுக. ஓம் பைரவாய நமஹ.
कालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमः।
பல ஆன்மீக தகவல்களுக்கு சின்முத்ரா அறக்கட்டளையை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.